வணக்கம் நண்பர்களே. இந்தியா இந்த நாடு தான் எவ்வளோ பல்லுயிர் கொண்ட நாடாக இருக்கு. புலிகள், சிங்கங்கள், யானைகள், காண்டாமிருகங்கள், சிறுத்தைகள், மயில்கள், இருவாச்சி பறவைகள், இன்னும் எத்தனையோ விலங்குகளும் பறவைகளும் நிறைஞ்சு இருக்கு. ஆனால் இந்த மாபெரும் விலங்கு கூட்டத்தில் சில தனித்துவமான விலங்குகள் கவனிக்கப்படாமல் போயிருதுங்கிறது தான் துரதிருஷ்டவசமான ஒன்று. அப்படி ஒரு விலங்கை பற்றி தான் இன்னைக்கு வனமும் வானமும்ல பார்க்க போகிறோம். இது உருவத்தில் ஒரு பசுவை போல பெருசு, ஆனால் குதிரையை விட வேகமாக ஓடக்கூடியதுங்க. சிலருக்கு புனிதமாகவும் மற்றவர்களுக்கு அச்சுறுத்தலாகவும் இருக்கு. இந்த ரகசியமான உயிரினம் தான் என்ன? வாங்க இன்னைக்கு ஆசியாவிலேயே பெரிய ஆன்டிலோபா இருக்கிற அரிய உயிரினமான நீல்காயை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இதை தமிழில் நீலான்னு அழைக்கிறாங்க. இவற்றோட பெயருக்கு காரணம், இவை எங்க வாழுது, இவற்றோட தனிச்சிறப்பு என்ன, இப்படி எல்லாத்த பற்றியும் இன்னைக்கு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம்.
நீல்காய் இந்திய துணைக்கண்டத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு பெரிய ஆன்டிலோப்ங்க. அதென்ன ஆன்டிலோப், மானும் ஆன்டிலோப்பும் வேற வேறான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. வாங்க முதல்ல ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்ப்போம். ஆன்டிலோப்புங்கிறது போவிடே அறிவியல் குடும்பத்தில் இருக்கிற ஆடு, மாடு, எருமை, கால்நடைகள் போன்ற விலங்குகளை கொண்டது. இதில் கேளையாடு போன்ற வன ஆடுகள் சில மான்கள் போன்ற தோற்றத்தில் இருந்தாலும் அவை மான் இல்லைங்க. ஆன்டிலோப்புகளுக்கு கொம்புகள் சின்னதாகவும் எலும்பு மற்றும் கெராட்டின் பூசப்பட்ட நிரந்தரமான கொம்புகளாக இருக்கும். அதாவது ஒரு முறை வளர்ந்த கொம்புகள் அதோட வாழ்நாள் முழுவதும் அதே கொம்பு தான் இருக்கும். மான்கள் போன்ற கிளை கொம்புகள் இவற்றுக்கு இல்லைங்க. மேலும் மான்களுக்கு ஆண்டுதோறும் கொம்புகள் கொட்டி திரும்பவும் முளைக்கும். மற்றும் மான் கொம்புகளில் கெராட்டின் கிடையாது, முழுக்க முழுக்க எலும்புனாலேயே செய்யப்பட்டது. இப்படி முக்கியமான சில அம்சங்கள் ஆன்டிலோப்களை மான்கள்ல இருந்து வேறுபடுத்துது. நீல்காய்ங்கிற சொல்லு ஹிந்தியிலிருந்து வந்ததுங்க. நீல் அப்படின்னா நீல நிறம்னும், காய் அப்படின்னா பசுன்னு அர்த்தம். ஆண் நீல்காய்களுக்கு நீல சாம்பல் நிற தோல் இருக்கும். இதனால தான் இவற்றுக்கு இந்த பேரே வந்தது. இவற்றை ப்ளூ புல்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. பெண் நீல்காய்களுக்கு தோல் பழுப்பு நிறத்தில் இருக்கு. இவற்றை புல்லுன்னு அழைச்சாலும் அது வெறும் புனைப்பெயர் தாங்க. நீல்காய் கால்நடைகளோட தொடர்புடையது இல்லை. இது போவிடே குடும்பத்தில் தனக்குன்னு ஒரு தனி உட்பிரிவை கொண்டது. அதாவது இவற்றுக்குன்னு தனி ஜீனஸ் இருக்கு.
நீல்காய் ஒரு பிரம்மாண்டமான விலங்குங்க. இது 5 அடி வர உயரமும் 7 அடி வர நீளமும் கொண்டது. ஆண் நீல்காய்கள் 300 கிலோ வரை எடையும் பெண் நீல்காய்கள் 210 கிலோ வரை எடையும் கொண்டிருக்கும். ஆண் நீல்காய்களுக்கு 20 முதல் 25 சென்டிமீட்டர் வரை நீளம் கொண்ட கொம்புகள் இருக்குங்க. பெண் நீல்காய்களுக்கு கொம்புகள் இல்லை. இவை பொதுவாக 10லிருந்து 15 வருடம் வரை கூட வாழுதுங்க. உருவத்தில் இருக்கிற வேறுபாடுனாலையும் தோல் நிறத்தினாலையும் ஆண் மற்றும் பெண் நீல்காய்களை எளிதாக வேறுபடுத்த முடியும். நீல்காய் இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமே காணப்படுற ஒரு அரிய விலங்குங்க. வடக்கு மற்றும் மத்திய இந்தியா, இந்தியாவோட மேற்கு பகுதிகளில் குறிப்பாக ராஜஸ்தான் மற்றும் குஜராத், டெக்கான் மற்றும் டெராய் பகுதிகளில் காணப்படுது. இது தவிர இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதிகளிலையும் நேபாளத்தில் சில பகுதிகளிலையும் நீல்காய்களை பார்க்கலாம். 1930களில் இந்த நீல்காய்களை இங்கே இருந்து கொண்டு போய் அமெரிக்காவின் டெக்சாஸில் வேட்டையாடுறதுக்காக அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் இவற்றோட மீள்தன்மை காரணமாக இன்னைக்கும் டெக்சாஸில் 50,000 நீல்காய்கள் வர காட்டுல வாழுதுங்க. இவை பெரும்பாலும் வறண்ட புற்கள், திறந்த வெளி, புல்வெளி மற்றும் செமி டெசர்ட்னு சொல்லப்படுற அரை பாலைவன பகுதிகளையே விரும்புது. அடர்ந்த காடுகளையும் உயரமான மலைகளையும் இவை தவிர்க்குதுங்க. இந்தியாவோட கடுமையான காலநிலையை நீல்காய்கள் ரொம்ப சிறப்பாகவே கையாளுதுங்க. அதிக வெப்பத்தை தாங்கி நீண்ட காலம் தண்ணீர் இல்லாமல் வாழக்கூடியது. கடினமான புதர்கள் மற்றும் உலர்ந்த புற்களை உண்டு எளிதாக சமாளிக்குது. இன்னைக்கு இவை பொதுவாக விவசாய நிலப்பரப்புகளில் காணப்படுது. குறிப்பாக சுண்டல், சோளம், கடுகு, கோதுமை போன்ற பயிர்கள் இருக்கிற விவசாய நிலங்கள் பக்கத்திலேயே பார்க்கலாம். நீல்காய்கள் பொதுவாக பகல்ல சுறுசுறுப்பாக இருக்கிற ஒரு விலங்கு. இவற்றோட சமூக அமைப்பும் சுவாரஸ்யமான ஒண்ணுங்க. பெண் நீல்காய்கள் இளம் விலங்குகளோட சேர்ந்து சிறிய குழுக்களா வாழுது. ஆனா ஆண் விலங்கு இனப்பெருக்க காலம் தவிர பெரும்பாலும் தனிமையிலேயே தான் இருக்கும்.
நீல்காய்கள் தாவர உண்ணிகள் தான். அவற்றோட உணவுல புல், இலைகள், புதர்கள், விதைகள் மற்றும் பயிர் தாவரங்களும் அடங்கும். அவை பெரும்பாலும் புல்லை விட புதர்களையே அதிகம் உண்ணுது. இதன் மூலமா அவை புதர் வளர்ச்சியை தடுக்குது, விதை பரவலுக்கு உதவுது, மேலும் சுற்றுச்சூழல் அமைப்பு சமநிலைக்கு ரொம்பவே உதவுதுங்க. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீல்காய் விதைகளை முழுமையா விழுங்கி சாணம் மூலமா வெளியேத்துது. இதனால விதைகளை சேதப்படுத்தாம காட்டோட மீள் உருவாக்கத்துக்கு இது பெரிதும் பங்களிக்குதுங்க. குளிர்காலம் மற்றும் கோடையோட தொடக்கத்துல இனப்பெருக்க காலம் உச்சத்தை அடையுது. ஆண் நீல்காய்கள் பெண் விலங்குக்காக கடுமையா போட்டியிடும். அப்போ தன்னை காட்சிப்படுத்திக்கிறது, நிலைநிறுத்திக்கிறது மற்றும் அவ்வப்போது மோதல்கள் போன்ற பல யுக்திகளை கையாளும். இவற்றோட கர்ப்பகாலம் சுமார் 8 மாதங்கள் வரை நீடிக்கும். பெண் விலங்குகள் பொதுவாக உயரமான புல்லுல மறைஞ்சு 1லிருந்து 2 கன்றுகளை ஈன்றெடுக்குது. கன்றுகள் பிறந்த சில மணி நேரத்திலேயே நிற்கவும் நடக்கவும் செய்யுது. ஆனா வேட்டையாடுற விலங்குகள் கிட்ட இருந்து தவிர்க்க வாரக்கணக்கில் இவை மறைஞ்சே இருக்குது. இப்படி பதுங்கி தன்னோட தாயோட பாதுகாப்புலே இருக்கிற நீல்காய் குட்டிகள் சில வாரத்துக்குள்ளேயே மேய்ச்சலை தொடங்குது. ஆனா பொதுவா 6லிருந்து 8 மாதங்கள் வரை அவை பெண் நீல்காய்களின் குழுவோடையே இருக்குது. சுமார் 1 வருட வயதை எட்டும் போது பெரும்பாலான இளம் நீல்காய் குட்டிகள் முழுமையா சுதந்திரமா தாங்களாவே வாழத் தொடங்குது. வளர்ந்த நீல்காய்கள் உருவத்துல ரொம்பவும் பெருசுங்கிறனாலையும் அவை வேகமா ஓடக்கூடியதுங்கிறனாலையும் வெகு சில வேட்டையாடும் விலங்குனால தான் இவற்றை வேட்டையாட முடியும். ஆனா அவை புலிகள், சிறுத்தைகள், கிர் காடுகள்ல சிங்கங்கள், காட்டு நாய்கள், கிராமப்புறங்கள்ல தெருநாய் கூட்டங்கள் மற்றும் மனிதர்களால மறைமுகமா பல வழிகள்லையும் அச்சுறுத்தலுக்குள்ளாகுது. ஆனா இவற்றோட கன்றுக்குட்டிகளை நரிகள், ஓநாய்கள் மற்றும் வேட்டையாடுற பேர்ட்ஸ் ஆஃப் பிரே பறவைகளாலையும் எளிதா அச்சுறுத்தலுக்குள்ளாகுது. இந்திய கலாச்சாரத்துல நீல்காய்க்கு ஒரு தனித்துவமான இடம் இருக்குங்க. இவற்றோட பசுவை போன்ற தோற்றம் காரணமா பல கிராமவாசிகள் இவற்றை புனிதமா பார்க்கறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் விவசாய பகுதிகளில் இவை பயிர்களை தாக்குது. குறிப்பா கடுகு, கோதுமை, பருப்பு வகைகளோட விவசாயத்துக்கு இவை அச்சுறுத்தலா இருக்குங்க. இதனால விவசாயிகளுக்கும் இந்த விலங்குகளுக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு ஏற்படுதுங்க.
இந்த விலங்கு பல நூற்றாண்டு காலமா இந்திய மக்களை ஈர்த்து வருது. இதுக்கு சான்றா இவற்றோட பழைய ஓவியங்கள் திகழுதுங்க. இவற்றோட பழமையான ஓவியம் 1580களில் வரையப்பட்ட ஒரு ஓவியம். இந்த ஓவியம் முகலாய மன்னர் அக்பரோட சேகரிப்புல இருந்த ஒரு ஓவியம். இந்த ஓவியம் ஒரு பூங்காவில் பல விலங்குகளையும் காட்டுற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதுல ஆண் மற்றும் பெண் நீல்காய்களையும் காட்டுதுங்கிறது தான் கூடுதல் சிறப்பு. இதே போல் 1620களில் ஓவியர் மன்சூர் அவர்களால் வரையப்பட்ட ஓவியம்தான் பிரத்யேகமாக நீல்காயை சித்தரித்து வரையப்பட்ட முதல் ஓவியங்க. இது முகலாய மன்னர் ஜஹாங்கீர் காலத்துல அவருடைய விலங்கியல் பூங்கால இருந்த நீல்காயை வரைஞ்சதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஓவியம் பின்னர் மன்னர் ஷாஜஹானோட சேகரிப்புல பாதுகாக்கப்பட்டு வந்தது. மேலும் 1650களில் பெயர் தெரியாத ஓவியர் ஒருவர் வரைந்த ஓவியத்துல ஆண் மற்றும் பெண் நீல்காய்களை அழகா சித்தரிக்குதுங்க. மேலும் 1640ல ஷாஜஹானோட மூத்த மகனான தாராசிக்கோ ஒரு நீல்காயை வேட்டையாடுறது போல வரையப்பட்ட மற்றும் ஒரு ஓவியம் ரொம்பவே பிரபலங்க. இது தவிர நிறைய முகலாயர்கள் கால ஓவியங்கள்ல நீல்காயை பார்க்கலாங்க. வேடிக்கை என்னன்னா, ஆசியாவோட பெரிய ஆன்டிலோப்பான பிரதானமா இந்தியாவிலேயே இருக்கிற நீல்காய்களுக்கு இந்திய அஞ்சல் துறை தபால் தலை எதுவும் வெளியிட்டதில்லை. மாறா இந்த விலங்குகள் இல்லாத நாடுகளான மால்டோவா மற்றும் வடகொரியா இவற்றுக்கு தபால் தலையை வெளியிட்டு கௌரவிச்சிருக்காங்க. IUCN பட்டியல்ல இவை குறைந்த கவலைக்குரிய விலங்கா, அதாவது லீஸ்ட் கன்சர்ன்டு ஸ்பீசிஸ்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இன்றைய நிலைமையில இவற்றோட எண்ணிக்கை நல்ல நிலையில இருக்கு. இதுக்கு காரணம் இவற்றோட பரந்த வாழ்விடம், சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல வாழக்கூடிய தன்மை மற்றும் இவற்றோட உணவு பழக்கம். ஆனா இவற்றோட எதிர்காலம் நம்ம நிர்வகிக்கிறத பொறுத்து தாங்க இருக்கு. வாழ்விட இழப்பு, சாலை விபத்துகள், விவசாய மோதல், ஆக்கிரமிப்பு போன்ற பல சவால்களையும் தாண்டி இவை நல்ல நிலையில தொடர்றது நம்ம எல்லோரோட கையிலையும் தாங்க இருக்கு. அழகான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு விலங்கு, மர்மமான புனிதமான ஆனால் சர்ச்சைக்குரிய ஒரு விலங்கா நீல்காய் இருக்குங்க. மனித நாகரிகத்தோட வனவிலங்குகள் தன்னோட வாழ்க்கையை எப்படி உருமாத்தி வாழுதுங்கிறதுக்கு இது ஒரு சரியான எடுத்துக்காட்டுங்க. அடுத்த முறை நீங்க நீல்காயை பார்க்கும்போது நினைவில் வச்சுக்கோங்க, நீங்க ஆசியாவோட மிகப்பெரிய ஆன்டிலோப் மற்றும் இந்திய சமவெளியை உயிர் போட வச்சிருக்கிற ஒரு உன்னதமான உயிரினத்தை பார்க்குறீங்க. என்னோட சேர்ந்து நீல்காய்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதை ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு அருமையான விலங்கோட வனமும் வானமும் பகுதியில் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ச்சியா நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க.